அனைவருக்கும் வணக்கம். இது Sai Kavicharal. நான் ஜிவி. TNPSC TRB Tamil eligibility test எழுதுகிற ஸ்டூடெண்ட்டுக்காக வீடியோ போட்டுட்ருக்கேன். புதுசாக ஜூலை மாதம் இருந்து தான் போட ஆரம்பித்தேன். ஆனால் அதுலேயே வந்து 10th 7வது 7 வரைக்கும் போட்டேன். அதில் இப்போது டிஆர்பி அக்டோபரில் எழுதின ஸ்டூடெண்ட்டுக்கு 50க்கு மார்க்கு. அவங்களுக்கு நான் போட்ட வீடியோ மட்டும் 7 7 தான் போட முடிஞ்சுது. இன்னும் 2 7 போடுறதுக்கு முன்னாடி எக்ஸாம் வந்துடுச்சு. இருந்தாலும் அந்த 7 7 வந்து நான் போட்ட வீடியோ மட்டும் பார்த்துருந்தாவே இப்போ வந்து அவங்க 32 மார்க் எடுக்கிற அளவுக்கு அதில் இருந்தது. அது கூட ஒரு வீடியோ போட்டிருக்கேன், எந்தெந்த ஏழுலேருந்து என்னென்ன கொஸ்டின் வந்ததுன்றதை. இப்போ டிஎன்பிஎஸ்சி இது சிலபஸ் பார்த்து பார்த்து போட்டுட்ருக்கேன். அதில் இப்போ வந்து லகர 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 வேறுபாடு, நகர நகர நகரம், ரகர ரகர வேறுபாடு இதெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. அதில் வந்து லகர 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 வேறுபாடு வந்து நான் ஷார்ட்ஸில் போட்டுட்டேன் ஏற்கனவே. அதனால் இப்போ வந்து நகர நகர நகரம், ரகர ரகர வேறுபாடு இந்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நகரம் நகரம் நகரம்ன்றது என்னென்னா நான் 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 தான் வந்து கரம்ன்றது வந்து ஒன்றும் இல்லை, அது வந்து அதனுடைய சாரியை தான் சும்மா ராகத்துக்காக சேர்க்கறது தான் ரகரம் ரகரன்றது. நா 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 ரா ரா அதை தான் அப்படி சொல்கிறாங்க. அது விரிவாக அந்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம் வாங்க. உச்சரிப்பில், அதாவது எழுத்துக்களையோ சொற்களையோ உச்சரிக்கும்போது அந்த உச்சரிப்பில் சிறிதளவு மட்டுமே மாற்றம் இருக்கிற ஒலிகளை தான் மயங்கொலிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி வர மயங்கொலிகள் என்னென்ன எழுத்துன்னா நா நா நா, லா லா லா, ரா ரா. இது வந்து இந்த 8ம் வந்து மயங்கொலிகள். ஏன்னா ஒரே மாதிரி தான் இருக்கும், சிறிதளவு வேறுபாடு தான். அதனால் இது வந்து மயங்கொலிகள். அப்போ மயங்கொலிகள் எது எதுன்னு கேட்டால் மயங்கொலி உள்ள எழுத்துக்கள் இந்த எழுத்துக்களை தான் நீங்கள் சொல்லணும், ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து இந்த நா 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 வேறுபாடு நாம் இப்போ இதில் பார்க்க போகிறோம். நான் இந்த லா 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 வந்து ஏற்கனவே ஷார்ட்ஸில் நான் போட்டுட்டேன். இப்போ நா நா நா, அதாவது நகர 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 வேறுபாடு. இந்த பாருங்கள், நான் 2 சொற்களை உச்சரிக்க போகிறேன். மனம் மனம், இது ரெண்டுமே வந்து ஏறத்தாழ ஒரு மாதிரியே தான் ஒலிக்குது. அப்போ வந்து நமக்கு எப்படி நம்ம அதை வேறுபடுத்தி படிக்கணும் அப்படின்னு சொன்னால், அந்த நாவினுடைய நுனி, நம்ம நாக்கினுடைய நுனி வந்து மேல்வாய் பகுதியை அன்னம்னு சொல்லுவாங்க. அந்த அன்னப்பகுதி நடுப்பகுதியை தொட்டால் இந்த நா வரும், அதாவது டன்னகர நான்னு சொல்லுவாங்க. அதுக்கு என்ன காரணம்னு பின்னாடி உங்களுக்கு சொல்கிறேன். நாம் வந்து 3 சுழி நான்னு சொல்லுவோம் வழக்கமாக. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா 2 சுழி நான்னு சொல்லுவோம் நம்ம. இது வந்து ரன்னகர நா அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து நாவினுடைய நுனி வந்து மேல்வாய் பகுதி இருக்குது இல்லையா அன்னம்னு, அதனுடைய முன்பகுதியை தொடணும். 3 சுழி நாவுக்கு நடுப்பகுதியை தொடணும், 2 சுழி நாவுக்கு வந்து முன்பகுதியை தொடணும்.
அது அந்த மாதிரி தான் கொஞ்சம் வித்தியாசம்தான் வரும். அதுக்கடுத்து தன்னகரனா, இது வந்து எப்படி உச்சரிக்கணும்னா நாவினுடைய நுனி வந்து மேல்வாய் பகுதி, அன்னப்பகுதின்னா அடிப்பகுதி இன்னும் கொஞ்சம் உள்ளே போகும். அது மாதிரி அடிப்பகுதியில் உச்சரிக்கும் போது இந்த நா பிறக்கும். அது கவனமாக நம்ம படிக்கும்போது உச்சரித்தோம்னா நமக்கு வித்தியாசம் தெரியும். இருந்தாலும் இன்னொருத்தர் வந்து சொல்லும்போது நமக்கு அந்த வித்தியாசம் வந்து என்னன்னு கொஞ்சம் புரியாத மாதிரி இருக்கும். அதனால தான் நம்ம இதை மயங்கொலிகள் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து பார்த்தோம்னா இங்கே இது ஏன் டன்னகரனான்னு சொல்கிறோம்னா இட்டுக்கு அடுத்து இன்னு வருது. ஏன்னா இது ரெண்டும் இணை எழுத்துக்கள் தான், அடுத்தடுத்து வர எழுத்துக்கள். அதனால் இது டன்னகரம்னு சொல்கிறோம். அடுத்து இணை எழுத்து வந்து இத்து இந்துன்னு வரும். இது ரெண்டும் இணை எழுத்துக்கள், அதனால் இது தன்னகரனான்னு சொல்லுவோம். இரு இன்னு இது ரெண்டும் இணை எழுத்துக்கள், இது வந்து ரன்னகரனான்னு சொல்லுவோம். அடுத்து பார்க்கலாம். இப்போ நம்ம காங்காச்சா படிக்கும்போது டாவை அடுத்து இந்த நா வரும். அப்போது டகரம், டகரம்னு இங்கே குறிக்கிறது டாவை தான். டாவை அடுத்து வருன்றதுக்கு டகரத்தை அடுத்துன்றாங்க. இந்த கரன்றதெல்லாம் சாரின்னு ஏற்கனவே சொல்லிட்டேன். அப்போது டகரத்தை அடுத்து வரும் நகரம் வந்து டன்னகரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கடுத்து தகரத்தை அடுத்து வரும் நகரம் தன்னகரம். தாவுக்கு அடுத்து இந்த நா வரும். அதனால் இதெல்லாம் இணை எழுத்துக்கள். அதுக்கடுத்து ரகரத்தை அடுத்து வரும் நகரம் வந்து ரன்னகரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வந்து உச்சரிப்பு ஒன்று மாதிரியே இருந்தாலும் நம்ம வந்து அதனுடைய பொருள் மாறுபடும். பாருங்கள், எழுத்து மாறும்போது பொருள் மாறிடும். இப்போ மனம் மனம் ரெண்டுமே மனம் மனம் தான் சொல்கிறோம். அதில் வந்து டன்னகரனா, அதாவது மூணு சொல்லின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த நா வரும்போது வந்து வாசனை அப்படின்னு சொல்லி பொருள் வருது. வாசம், வாசனை, நறுமணம் ஏதாவது சொல்லலாம். அதுக்கடுத்தது மனம் ரெண்டு சொல்லினா, அதாவது ரன்னகரனா, ராவை எடுத்து வரனா, இது வரும்போது வந்து உள்ளம் அப்படின்னு பொருள்படுது. அதே வானம், அதுக்கு வந்து டன்னகரனா பாடும்போது வெடின்னு வந்துடுது. ரன்னகரனா ரெண்டு சுழினா போடும்போது ஆகாயம், வானம் அப்படின்னா ஆகாயம்னு பொருள்படுது. அதுக்கடுத்தது பனி, அந்த மூணு சுழினி வரும்போது வேலைன்னு பொருள்படுது. பனி ரெண்டு சுழினி வரும்போது வந்து குளிர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு பொருள்படுது. அப்போது உச்சரிக்கும் போது ஒரே மாதிரி இருந்தாலும் அந்த எழுத்து மாறும்போது பொருளே மாறிடுது. அதனால தான் அதுக்கு மயங்கொலிகள் அப்படின்னு சொல்கிறோம். அதுக்கடுத்து பார்த்தோம்னா ரா ரா எழுத்துக்களை பார்க்கலாம். இந்த முதல்ல இருக்கிற ரா வந்து இடையின ரகரம். அது வந்து நம்ம அழுத்தமாக சொல்ல தேவையில்ல. நாவின் நுனி, நம்ம நாக்கினுடைய நுனி மேல்வாய், அதாவது அன்னப்பகுதின்றது மேல்வாய், மேல்வாயினுடைய முதல் பகுதியை முன்பகுதி, அதை தொடும்போது வந்து ரா சாதாரணமாக வந்துடும். இந்த இன்னொரு வல்லின ரகரம் வந்து கொஞ்சம் அழுத்தமாக சொல்லணும் ரா அப்படின்னு. அப்போ வந்து நாவினுடைய நுனி வந்து மையப்பகுதி தொடணும். அப்போ தான் அந்த ரா வரும். ரா ரா அப்படி கொஞ்சம் உள்ள வளைச்சி சொல்லணும். அப்போ தான் இந்த ரா வரும். அப்போ சரியாக உச்சரிக்காட்டாலும் எழுத்துக்களை மாற்றி எழுதினாலும் கேட்பவருக்கு வந்து குழப்பம் வந்துடும். அதனால தான் தவறாக புரிஞ்சுக்குவாங்க பொருளை. அதனால தான் இதை வந்து சரியாக படிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பார்க்கலாம்.
ரா ரா வரும்போது என்ன பொருள் வேறுபாடு வருதுன்றதை எடுத்துக்காட்டெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் கொஸ்டின் ஆன்சர் சொல்கிறேன் பின்னாடி பாருங்கள். இப்போது ஏரி, இந்த ரீ வரும்போது வந்து நீர்நிலை, அதாவது இடையினரா அது வரும்போது நீர்நிலை. வல்லின ரா வந்து ரீ வருது பாருங்கள், அதில் ரீ ஏரி மேலே ஏறுதல், மேலே ஏறுறதுன்னு அர்த்தம் வரும். இந்த ஏரி வந்து நீர்நிலை. அதுக்கடுத்து கூரை, வீட்டின் மேலே போடுறோம் இல்லையா அந்த கூரை. இந்த ரா வல்லின ரா வரும்போது வந்து ரயில புடவை அப்படின்னு வரும். எரி இடையின ரா அந்த ரீ வரும்போது வந்து நெருப்பு எரிதல். அப்புறம் எரி வல்லின ரீ வரும்போது வந்து தூக்கி போடு, அதாவது எரிதல், அதை தூக்கி போடுன்னு சொல்கிறோம் இல்லையா, எரி, அந்த எரி. அரைன்றது வந்து மாவு அரை அப்படின்னு சொல்லுவோம், அல்லது பாதி அரை, அரை பங்கு அந்த அரை. இந்த வல்லின ரா வரும்போது வந்து கன்னத்தில் அரை, ஒரு அரை குடு அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா அது. அப்புறம் வீட்டினுடைய ரூம் சொல்கிறோம் இல்லையா இங்கிலீஷில், அந்த ரூம் அறை. அதுக்கடுத்து சொற்களில் வந்து தெரிந்து தெளிவோன்னு ஒரு பகுதி கொடுத்துருக்காங்க. அதில் என்ன கொடுத்துருக்குறாங்கன்னா சொற்களில் இந்த டன்னகரனா, அதாவது 3 சுழினா 2 சுழினா இடம்பெறும் வகை வந்து டா என்ற எழுத்துக்கு முன் இன் வரும்போது, அதாவது முன்னுன்னா இதில் முன்னாடி, அதுக்கு அடுத்து வர்றதில்ல முன்னாடி வரும்போது வந்து எல்லாத்துக்கும் அந்த மாதிரி முடியாது. இந்த இணை எழுத்துக்கள் வரும்போது மட்டும் எந்த நா வரும்ன்றதை ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அதுக்கான எடுத்துக்காட்டு தான் இது. எடுத்துக்காட்டு பாருங்கள், இங்கே கண்டம், அந்த இணை எழுத்துக்கள் இந்த டா வரும்போது வந்து இந்த இன்னா 2 சுழி இன்னான்னு உங்களுக்கு குழப்பம் வந்தால் 3 சுழி போட்டுடலாம். அதே மாதிரி வண்டிக்கு பாருங்கள், டா வரிசை லாஸ்ட்டில் வந்துடுச்சு இல்லையா, அதனால் இங்கே 3 சுழி தான் வரும். வண்டிக்கு 2 சுழியா 3 சுழியான்போது இந்த டா வர்றதுனால இதனுடைய இணை எழுத்து தான் வரும். அதனால் முன்னாடி 3 சுழின்னு வருது. முன்னுன்னா இந்த இப்படி முன்னாடி. அதுக்கடுத்து நண்டு, இந்த பாருங்கள் டா வரிசை, டான்றது வந்து டன்னகரம் இல்லையா, அதுக்கு முன்னாடி அதனுடைய இணை எழுத்து தான் வரும். அதனால் இந்த இன்னு எல்லாத்துக்கும் அப்படி சொல்ல முடியாது. இந்த இணை எழுத்து வரும்போது மட்டும் குழப்பம் வந்துச்சுன்னா 2 சுழி வருமா 3 சுழிமா வருமானு கண்டுபிடிச்சிடலாம். இணை எழுத்து வராதப்போ நம்ம பொருள் வச்சு தான் கண்டுபிடிக்கணும். அடுத்து பாருங்கள், தண்டு, வண்டு, செண்டு இதெல்லாம் டா வரிசை, அதனுடைய இணை எழுத்து வரும்போது 3 சுழின்னு கண்டிப்பாக நம்ம குழப்பம் வராமல். வண்டுக்கு உங்களுக்கு ஒரு டவுட் வருது, வண்டுக்கு 2 சுழினா பொண்ணுமா 3 சுழினா பொண்ணுமா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு டவுட் வருதுன்னு வச்சுக்கோங்க. அப்போது அதனுடைய இணை எழுத்து தான் இந்த டா டூ வருது. டா வரிசைனா டா டா டி டி டூ டூ எல்லாமே தான் அதனுடைய இணை எழுத்து தான். அப்போது அதனுடைய அதுக்கு முன்னாடி என்ன வரும், இந்த டன் நகரனா தான் வரும். என்ன டா எழுத்தினுடைய வரிசை இது, இந்த டன் நகரனா. இது பாருங்கள், அது மாதிரி நிறைய கொடுத்துருக்கேன் எடுத்துக்காட்டு. நான் மண்டி, வண்டி, கண்டேன், இங்கே டே வருது இல்லையா டா வரிசை, அதனால இன் இது மாதிரி வருது. அதே மாதிரி அப்போது ரகர வரிசையிலையும் அப்படி வருமானா ஆமாம், அதுக்கும் வந்து அது வரும்போது நம்ம கண்டுபிடிச்சலாம். எல்லாத்துக்கும் அப்படி வராது இல்லை. அது மாதிரி இணை எழுத்து வரும்போது மட்டும் நம்ம குழப்பம் தான் நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சலாம். இப்போ பாருங்கள், மன்றம், இங்கே வந்து ரா வருது இல்லையா, இதனுடைய இணை எழுத்து மன்றத்துக்கு எந்த இன் வரணும், நம்ம மன்றம்னு எழுதுங்கன்னும்போது நமக்கு எந்த இன்னு சந்தேகம் வந்தால் அதுக்கு அடுத்த எழுத்து ரா வருதா, அதனால் அதனுடைய இணை எழுத்து தான் அது, அதனால் இன்னுன்னு போட்டுடலாம். நன்றி, கன்று, தென்றல். இப்போ ரா வரிசையில் எந்த எழுத்து இருந்தாலும் அதுக்கு முன்னாடி இன் வர்றதா இருந்தால் ரெண்டு சுழியா மூணு சுழியானா நம்ம அதனுடைய இணை எழுத்து தான். அப்போது ரா எந்த ரா ரீ ரூ ரா வரிசையில் எந்த எழுத்து வந்தாலும் அதுக்கு முன்னாடி இன்னு வர ஒரு நிலை சூழ்நிலை ஏற்பட்டால் ரெண்டு சுழின்னு தான் வரும். அதே மாதிரி டா டன்னகர நாவுக்கு டா வரிசையில் எந்த எழுத்து இருந்தாலும் அதுக்கு முன்னாடி வர இன் வந்து மூணு சுழியாக தான் இருக்கும். இது வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அது இணை எழுத்து அதுதான் வரும், அதனால் மாற்றி வராது. அதனால் அடுத்து கொஸ்டின் ஆன்சருக்கு போகலாம். இப்போ நம்ம வினா விடைக்கு வந்துட்டோம். நம்ம ஒரு பகுதியை பற்றி சரியாக புரிஞ்சுக்கினா அவங்க கேள்வி எப்படி கேட்டாலும் நம்ம வந்து விடை சொல்ல முடியும். அதனால் கேள்வி பதிலாக எதுவுமே படிக்கக்கூடாது. ஒரு பொருளை பற்றி சரியாக புரிஞ்சுட்டு அப்புறம் தான் அது கேள்வி பதில் கேள்வி கேட்கும்போதே நமக்கு விடை தெரிகிற மாதிரி இருக்கணும். இப்போ பாருங்கள், இங்கே சிரம் என்பது தலை, இந்த லை வரணும், இந்த லை இந்த லை ரெண்டும் கொடுத்துருக்காங்க. இப்போது இதுதான் வந்து சரியானது விடை தலை. இலைக்கு வேறு பெயர் தழை, தழை, தழை தான் வந்து இலை. அதுக்கடுத்து வண்டி இழுப்பது காளை, காளை. எந்த லா வரணுன்றது தான் இங்கே. ரெண்டும் உச்சரிப்பு ஒரே மாதிரி தான் இருக்குது, கொஞ்சம் தான் டிஃப்ரெண்ட் இருக்குது. அதில் நம்ம பார்க்கும்போது இந்த லை தான் காளை எருதுன்னு பொருள் வரும் இதுக்கு. அதனால் இந்த காளை எழுதணும். அதே நேரத்தை குறிப்பிடுற மாதிரி ஏதாவது இருந்தால் இந்த காளை போடணும். அதாவது அங்கே கொடுத்துக்கிற தொடருக்கு ஏற்ற மாதிரி நம்ம அதை பொருத்தணும். பாருங்கள், கடலுக்கு வேறு பெயர் பறவை, பறவை அப்படின்னு ரெண்டு கொடுத்துருக்காங்க. அதில் வந்து இந்த பறவை வந்து பறக்கிற பறவை, அதனால் இந்த பறவை தான் கடலை குறிக்குது, பறவை. அதுக்கடுத்து பறவை வானில் டேஸ்ன்னு கொடுத்துக்கிறாங்க, பறந்தது பறந்ததுன்னு சொல்லிட்டு. அப்போது இந்த ரா தான் பறவைக்கு முன்ன சொல்லி அதே ரா தான் பறந்தது. அதுக்கடுத்து கதவை மெல்ல திறந்தான், திறந்தான், இந்த ரா வச்சு நம்ம கண்டுபிடிக்கணும். இந்த திறந்தான் இல்லை, இந்த வள்ளினரா தான் இதுக்கு வரும். இது திறந்தான், இதுதான் திறந்தான் விடை உங்களுக்கு. அதுக்கடுத்து பூ டேஸ் வீசும்னா மனம், மூணு சுழினா வந்தால் தான் அந்த வாசனையை குறிக்குது. அதனால் இது டன்னகரனா, இதுதான் மனம். அதுக்கடுத்து புலியின் டேஸ் சிவந்து காணப்படும் கண், கண், கண் வந்து ரெண்டு நகரனாவும் டன் நகரனாவும் கொடுத்துக்கிறாங்க. இதில் டன் நகரனா தான் இங்கே வருது, மூணு சுழினா. அதுக்கடுத்து குழந்தைகள் டேஸ் விளையாடினர், பந்து பந்து கொடுத்துக்கிறாங்க. இங்கே பாருங்கள், தாவரிசை இதுதான் இணை எழுத்து, இந்த இந்து தான் வருது, பந்து. அதுக்கடுத்து வீட்டு வாசலில் டேஸ் இட்டனர், கோலம் கோலம். இந்த கோலம் வந்து உருண்டியை குறிக்கும், அதனால் இதுதான் கோலம், இந்த கோலம் தான் போடணும். அதுக்கடுத்து பிழைகளை திருத்தணும். என் வீட்டு தோட்டத்தில் மலர்கள் மனம் வீசின. அப்போது என் வீட்டு தோட்டம், என்னுடைய வீட்டு தோட்டன்றது வந்து இங்கே இது வரக்கூடாது, ரெண்டு நகரனா, அதாவது மூணு சுழின்னு வரக்கூடாது, ரெண்டு சுழின்னு தான் வரணும். இங்கே வந்து அது என்னன்னு கண்டுபிடிச்சிட்டு அப்புறமா நம்ம கீழே தொடர் கொடுத்துருப்பாங்க, நாலஞ்சு தொடர், அதில் சரியான தொடர் கேட்க சொல்லுவாங்க. நான் இங்கே ஆன்சர் மட்டும்தான் கொடுத்துருக்கேன் உங்களுக்கு. மலர்கள் மனம், மனம்ன்றது வந்து 3 சுழினா வரணும். இது உள்ளத்தை குறிக்கும். அதனால் இது ரெண்டும் இந்த ரெண்டு எழுத்துல நம்ம பார்த்து கண்டுபிடிச்சி மாற்றணும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த எண் 2 சுழின்னு வரணும் எண்ணுக்கு, மனத்துக்கு வந்து 3 சுழின்னு வரணும். இதுதான் வந்து சரியான விடை. அதுக்கடுத்து இன்னொரு கேள்வி, தேர் திருவிழாவிற்கு சென்றனர். அப்போது தேர் திருவிழான்றது வந்து இந்த ழா, இதெல்லாம் புக்கில் இருக்கிற கொஸ்டினே தான். நான் எக்ஸ்ட்ராவும் கொடுத்துருக்கேன் உங்களுக்கு பின்னாடி. பாருங்கள், சென்றனருக்கு வந்து இங்கே ரா வருது இல்லையா, அதனுடைய இணை எழுத்து நமக்கு டவுட் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க உங்களுக்கு. இப்போது இங்கே எந்த இன் வரும் அப்படின்னு உங்களுக்கு டவுட் வந்துச்சுன்னா இங்கே பார்க்கணும். ரா வருது இல்லையா, அதனுடைய இணை எழுத்து இந்த ரா வந்தால் இங்கே கண்டிப்பாக அதுக்கு முன்னாடி 2 சுழி தான் வரணும்னு தெரியும் இல்லையா. அது மாதிரி இடத்துல மட்டும் அப்படி போக முடியும். இப்போ இந்த இடத்துல நம்ம என்ன பண்ண முடியும்? அது மாதிரி இல்லை, இந்த டன்னகரனா ரென்னகரனாவுக்கு இது மாதிரி போட முடியும். இங்கே பாருங்கள், இங்கே ரா வந்ததுனால நம்ம கன்ஃபார்மாக இதுதான் கரெக்டு. அப்போ இது ரெண்டும் இதுதான் விடை. தேர் திருவிழாவிற்கு சென்றனர். திருத்தி எழுதிட்டோம் நம்ம இதையும். இதெல்லாம் புக்கில் இருக்கிறதே தான். அதுக்கடுத்து பாருங்கள், வாழைப்பழம் உடலுக்கு மிகவும் நல்லது. இங்கே வந்து இந்த லாவும் இந்த லாவும் மாற்றிருக்காங்க. இங்கே பாருங்கள், பழம் இந்த லா தான் வரணும். இங்கே வந்து நல்லதுக்கு வந்து இந்த லா தான் வரணும், நல்லது. இதெல்லாம் புக் ஆன்சர். எக்ஸ்ட்ராவும் நான் ரெண்டு கொடுத்துருக்கேன் உங்களுக்கு, பார்த்துக்கோங்க. இதெல்லாம் அது நம்ம படிக்கும்போது கவனமாக எந்தெந்த இடத்துல எது வருதுன்னு படிக்கணும். அதே மாதிரி படிக்கும்போது அந்த உச்சரிப்பு வந்து கரெக்டாக படிக்கணும். லா லா ழா அது மாதிரி அழுத்தம் கொடுத்து எங்கே வந்து மேற்போக்காக படிக்கணும், எங்கே அழுத்தம் கொடுத்து படிக்கணுன்றதெல்லாம் தெரிஞ்சு படிச்சிட்டோம்னா படிக்கும்போதே நமக்கு இந்த குழப்பம்லாம் வராது. அடுத்து பார்க்கலாம். பாருங்கள், சரியான தொடர் எது? இதில் மயங்கொலிக்கும் இது மாதிரி சரியான தொடர் கண்டுபிடிக்க சொல்லுவாங்க. வல்லினம் மிகும் இடம் மிகா இடத்துக்கும் இது மாதிரி தொடர்கள் கொடுத்துட்டு தான் கண்டுபிடிக்க சொல்லுவாங்க. இப்போ நம்ம வந்து இதுக்காக பார்க்கலாம். அதாவது இந்த மயங்கொலிகளுக்காக இந்த தொடர் சரியான்னு பார்க்கலாம். மனம் வீசும் மலரை பறித்து வா, மனம் வீசும் மலரை பறித்து வா, மனம் வீசும் மலரை பறித்து வா, மனம் வீசும் மலரை பறித்து வா. இப்போ வந்து இதில் மயங்கொலி எழுத்துக்கள் எது எது இருக்குதுன்னா பாருங்கள், இந்த நா ஒன்று இருக்குது, இந்த ரா வரிசை ரை இருக்குது, ரீ இருக்குது. இதெல்லாம் வந்து சரியாக இருக்குதான்னு எல்லாத்துலேயும் பார்க்கணும். இங்கே மனம் வீசும்னா வாசனையுரிய மலர் தான் குறிக்குது. இங்கே 2 சுழி நா வரும்போது உள்ளம்ன்ற பொருள் வந்துடும். அதனால் இந்த தொடர் தப்புன்னு முடிவு பண்ணிடலாம். அதுக்கடுத்தது மனம் சரியாக இருக்குது, வீசும் மலரை பறித்து வா, மலரைன்னு வருது, மலருக்கு இந்த லா தான் வரணும். அதனால் இந்த தொடரும் தப்புன்னு முடிவு பண்ணிடலாம். அதுக்கடுத்து மனம் 3 சுழினா கரெக்டாக தான் இருக்குது, மலரும் சரியாக தான் இருக்குலா. இதெல்லாம் மயங்கொலிகள் சரியாக இருக்குதான்னு நம்ம பார்க்குறோம். பறித்து இந்த ரீ வருமா அந்த ரீ வருமானா இந்த ரீ தான் வரும், வல்லினரி. அதனால் இது வந்து எல்லாமே சரியாக இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா மனம் வீசும் மலர், மனமும் சரியாக இருக்குது, மலரில் லாவும் சரியாக இருக்குது. பறித்தில் வந்து இடையினரி போட்டாங்க, அதனால் இந்த தொடர் தப்பு. அதனால் நம்ம இப்போது சி தான் வந்து சரி, விடை வந்து சி, மனம் வீசும் மலரை பறித்துவா. நீங்கள் சிக்கு தான் இது பண்ணுவீங்க. அதுக்கடுத்தது இன்னொரு கேள்வி அதே மாதிரி சரியான தொடரை எழுது. பலாச்சுளை இனிப்பானது, பலாச்சுளை இனிப்பானது, பலாச்சுளை இனிப்பானது, பலாச்சுளை இனிப்பானது. இது வந்து நமக்கு மயங்கொலிகள் எது எதுன்னு கண்டுபிடிக்கணும். அது பாருங்கள், இதில் இந்த லா கூட தான் விட்டுட்ருக்கேன் நான். பாருங்கள், இந்த லா, அதுக்கப்புறம் பாருங்கள் லா, இதெல்லாம் தான் நம்ம பார்க்கணும். இதெல்லாம் மயங்கொலிகள் தானே. லா வரிசை, ரா வரிசை, நா வரிசை எல்லாம் இதெல்லாம் சரியாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து தான் நம்ம இப்போ கண்டுபிடிக்கணும். பாருங்கள், இப்போது பார்த்தீங்கன்னா பாருங்கள், இப்போது பலா சரியாக தான் இருக்குது. சுளையில் இந்த லை வரக்கூடாது, இதுதான் வரணும். இப்போ இனிப்பானதில் வந்து இது சரியாக தான் இருக்குது. இங்கே வந்து லா இந்த லா லா தான் சரியாக தான் இருக்குது. சுளைக்கு வந்து இது மாதிரி அண்டர்லைன் எல்லாம் உங்களுக்கு கொஸ்டினில் கொடுக்க மாட்டாங்க. நாங்கள் உங்களுக்கு எங்கெங்கே இது வந்து மயங்கொலிகள் இருக்குதுன்றதுனால அண்டர்லைன் பண்ணி காமிச்சிருக்கேன். இந்த சுளை இதுதான் கரெக்டு. இனிப்பானது வந்து இந்த நீ தான் வரணும், இது வரக்கூடாது. அதனால் இந்த தொடரும் தப்பு, இந்த தொடரும் தப்பு, இதில் சுளை தப்பு, இதில் இனிப்பானது தப்பு. இதில் பார்த்திங்கன்னா பழா வரக்கூடாது, அதனால் இந்த பழா தப்பு. இதில் சுளை இனிப்பானது கரெக்டு. இங்கே பார்த்திங்கன்னா பழா ரைட்டு, சுளை ரைட்டு, இனிப்பானது, இது மூணுமே ரைட்டு. அதனால் இதுதான் ஆன்சர். இதே சமயத்தில் பாருங்கள், டி வந்து நீங்கள் இதில் ஆன்சர்னு குறிப்பீங்க. இது மாதிரி நிறைய கொஸ்டின் கொடுப்பாங்க. அதே வந்து வல்லினம் மிகும் இடம் மிகா இடம் வரும்போது வந்து இதில் ஏதாவது ஒன்றுத்தில் மட்டும் இச்சு கொடுத்துட்டு மற்றதுலலாம் இச்சு கொடுக்க மாட்டாங்க. இது இரண்டாம் வேற்றுமை விரியில் வல்லினம் மிகுன்றதை வச்சு இச்சு வர்றது தான் நம்ம சரின்னு பார்க்கணும். அதுவும் எந்தெந்த இடத்துல வல்லினம் மிகும் மிகாது அப்படின்றது தெரிஞ்சிருக்கணும். அதுக்கும் நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். உங்களுக்கு 10th வந்து 7 இயல் கம்ப்ளீட்டாக போட்டுட்டேன். இப்போ வந்து உங்களுக்கு டிஎன்பிஎஸ்சி சிலபஸ் பார்த்து தான் ஒவ்வொரு தலைப்பில் போட்டுட்ருக்கேன். நீங்கள் அந்த லா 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 வேறுபாடு ஷார்ட்ஸ் பாருங்கள். எல்லாத்தையுமே நீங்கள் பார்க்கணும், பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு பாருங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் கூட கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.